தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கிராமத்தில் பலாப்பழத்தின் உற்பத்தி செயல்முறையை விவரிக்கிறது. இது ஒரு விவசாயியின் பார்வையில் விதையிலிருந்து அறுவடை வரை பலாப்பழம் எப்படி வளர்க்கப்படுகிறது என்பதைப் பற்றி பேசுகிறது. கீழே உள்ள சுருக்கத்தில் இந்த உரையின் முக்கிய கருத்துக்கள் வழங்கப்பட்டுள்ளன. முந்தைய சீசனின் சுவையான பலாப்பழங்களிலிருந்து சிறந்த விதைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கையால் தயாரிக்கப்பட்ட மண்வெளியில் நடவு செய்யப்படுகின்றன. முளைத்த இளம் செடிகள் விவசாயியின் அன்பான கைகளால் கவனமாக பராமரிக்கப்படுகின்றன. செடிகள் போதுமான அளவு வலுவானதும் சரியான இடைவெளியில் விவசாயத் தோட்டத்தில் நடப்படுகின்றன. மண்ணின் ஊட்டச்சத்துக்களை செடிகள் முழுமையாக உறிஞ்சுவதற்கு மரங்களைச் சுற்றியுள்ள களைகள் அகற்றப்படுகின்றன. இது மரத்தின் வளர்ச்சிக்கு அத்தியாவசியமான ஒரு செயல். பல வருட உழைப்புக்குப் பிறகு 2 முதல் 3 அடி நீளமும் 20 முதல் 30 வரை கிலோ எடையும் கொண்ட பெரிய பலாப்பழங்கள் மரங்களில் தொங்குகின்றன. பலாப்பழங்கள் பழுத்ததை விவசாயி தட்டி பார்த்து அதன் ஒலியைக் கொண்டு உணர்கிறார். விவசாயி அரிவாளால் அறுத்து நேர்த்தியாக பிடித்து அறுவடை செய்கிறார்கள். இந்த உழைப்பை காணும்போது, தங்களின் கடின உழைப்பின் பலனாக விளைந்த அறுவடையை காணும்போது விவசாயிகளின் முகத்தில் ஒரு பெருமிதமும் மனநிறைவும் ஏற்படுகிறது. அறுவடை செய்யப்பட்ட பலாப்பழங்கள் கவனமாக வண்டிகளில் ஏற்றப்பட்டு விற்பனைக்காக சந்தைக்கு அனுப்பப்படுகின்றன. இந்த காணொளி உரையாடல் பலாப்பழத்தின் உற்பத்தி செயல்முறையை ஒரு கவித்துவமான மற்றும் உணர்ச்சிபூர்வமான வழியில் விவரிக்கிறது. இதில் விவசாயியின் கடின உழைப்பும் இயற்கையுடனான அவரது உறவும் தெளிவாக பேசப்பட்டுள்ளது.